நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில இன்னைக்கு நூத்தி எழுபத்தி ரெண்டாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, thuthukudi யில இருந்து thiruchendur செல்லக்கூடிய சாலையில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து இரண்டு நண்பர்கள் இரவு நேரத்தில் ஒரு சனிக்கிழமை பொழுது சினிமாவை முடித்துவிட்டு இரவு வீடு திரும்பும் வழியில் ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பாத்ரூம் போகக்கூடிய இடத்தில் அந்த சாலையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமானுஷ்யமான உருவத்தை உற்று நோக்கி பார்த்து அது ஆன்மான்னு தெரிஞ்சு பதறி அடித்து வீடு திரும்பும் வழியில் ஒரு நபரை வந்து அந்த ஆன்மா பொசஸ் செய்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் பத்து நாட்கள் வரைக்கும் கூட படாத பாடுபடுத்தி அந்த ஆன்மாவின் பிடியிலிருந்து அந்த பையனை விடுவிக்குவதற்காக வந்து சொந்த தாய்மாமன் வந்து ஒரு அமானுஷ்யமான பூஜையில் ஏற்ப ஈடுபட்டு அந்த பூஜையும் ஒரு சுடுகாட்டில் செய்யக்கூடிய ஒரு சம்பவத்தால் அந்த நபருக்கும் ஏற்பட்ட ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு நூத்தி எழுபத்தி ரெண்டாவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்துவிடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள். மேலும் நண்பர்களே, உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து thuthukudi யிலிருந்து thiruchendur செல்லக்கூடிய ஒரு சாலையில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் தாங்க சங்கர் மற்றும் கேசவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு வாலிபர்கள் அங்கே இருந்து சினிமாவிற்கு வந்து அந்த thuthukudi பகுதியை நோக்கி வந்து போயிட்டு இரவு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி முப்பதுக்கு மேலே வந்து அவங்க வந்து சாப்பாடெல்லாம் இரவு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு வீடு திரும்பும் வழியில தாங்க இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் நடந்திருக்குது. இந்த சம்பவத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட நபர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கேசவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாலிபர் தாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு இந்த சம்பவம் நடக்கும்போது வயசு வந்து ஒரு பத்தொன்பது வயசுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த காலகட்டங்களில் தாங்க இந்த அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருக்குது. இந்த கேசவன் அவரை பற்றி நம்ம சொல்லணும்னா வீட்டுக்கு ஒத்த ஆம்பளை பிள்ளையாக இருந்து வராருங்க. அப்பா கிடையாதுங்க, அம்மா மற்றும் தங்கச்சி மட்டும் தாங்க இருக்கிறாங்க. எலக்ட்ரீஷியன் வேலைக்காக வந்து படிப்பை பாதியிலேயே நிப்பாட்டிட்டு குடும்ப வறுமையின் காரணமாக எலக்ட்ரீஷியன் வேலைக்கு வந்து போய் வந்திருக்கிறாருங்க.
அவருடைய ரிலேட்டிவ் தூரத்து உறவுக்காரர் ஒரு நபருடன் தான் எலக்ட்ரீஷியன் வேலைக்கும் போய் வந்திருக்கிறாரு. சனிக்கிழமை ஆயிருச்சு அப்படின்னாலே வந்து அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு அதற்கப்புறம் இரவு நேர சினிமாவுக்கு வந்து போயிட்டு வருவதை வாடிக்கையாக வச்சிருக்கிறாங்க. அது போலதாங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அந்த காலகட்டங்களில் வந்து ஒரு சனிக்கிழமை மாலை நேரம் கொஞ்சம் வெள்ளனே வேலை முடிஞ்ச காரணத்தினால வந்து அந்த சம்பள கூலியை வாங்கிட்டு வீட்டில் வந்து அம்மாட்ட கொடுத்துட்டு அவர் நண்பர் ஒருவருடன் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நண்பருடன் வந்து அவருடைய டூ வீலரில் வந்து இவங்க தூத்துக்குடியை நோக்கி வந்து படம் பார்ப்பதற்காக வந்து போகிறாங்க இரவு நேரத்துக்கு. அந்த இரவு நேரம் வந்து சினிமாவெல்லாம் முடிச்சுட்டு அதற்கப்புறம் வீடு வந்து திரும்பும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து முப்பது பதினோரு மணி அளவில் ஆயிருதுங்க. ஏன்னா சினிமாவை முடிச்சுட்டு அதற்கப்புறம் வர்ற வழியில் சாப்பிட்டுட்டு தான் வராங்க. அப்படி வரும்போது வந்து thuthukudi டு thiruchendur சாலையில் வந்து சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வரும்போதே வந்து இவங்க ஊருக்கு கிராமத்திற்கு செல்லக்கூடிய ஒரு கிளைச்சாலை, அந்த கிராமத்து சாலை வந்து பிரியுதுங்க. அந்த இடத்துக்கிட்ட வரும்போது வந்து சங்கரும் அந்த கேசவனும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெஸ்ட் ரூம் போலாமா அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் கேட்கும்போது கேசவன் சரி போலாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொந்த பந்தமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சொந்த பந்தம் இல்லைங்க, நல்ல பழக்கம், ஒரே கிராமம். அந்த காரணத்தினால அண்ணன் தான் சொல்லுவார். சங்கரை விட வந்து கேசவன் ரெண்டு வயசு கம்மியாங்காட்டி அண்ணன் தான் கூப்பிடுவது வழக்கம். அப்படி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரெஸ்ட் ரூம் போகலாம்ட்டு ஒன் பாத்ரூம் போக ஆரம்பிக்கும் போது சின்னதாக அந்த கிராமத்து கிளைச்சாலை கிட்ட வந்து ஒரு பேரிக்காடு இருக்குதுங்க. ஏன்னா ஒரு பாதுகாப்பு கார காரணமாக வந்து டக்குன்னு வர்றவங்க வந்து அந்த மெயினில் ஏறிட்டா எதுவும் விபத்தாயிரும் இல்லையா, அதனால வந்து ஒரு சின்னதாக ஒரு பேரிக்காடு மாதிரி சைடில் இருக்குதுங்க. அந்த பேரிக்காட்டுக்கு சைடில் நின்று இவங்க வந்து ஒன் பாத்ரூம் ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி தள்ளி நின்று போய்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு விஷயத்தை கேசவன் நோட் பண்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்படி ஒன் பாத்ரூம் போய்கிட்டு இருக்கும்போதே வந்து சைடில் வந்து ஏதோ முனங்கல் சத்தம் மாதிரி கேட்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கேசவன் தான் பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது சங்கருக்கு எந்த ஒரு சத்தமும் கேட்கலங்க. கேசவன் அப்படி பார்க்கும்போது வந்து அப்படியே ஒரு கருத்த உருவம் அந்த நள்ளிரவு நேரத்துக்கு வந்து அப்படியே எந்திரிப்பது போல இருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு அடிக்கு மேலே எந்திரிப்பது போல இருக்கும். ஆச்சரியப்பட்டு அப்படியே ஸ்டன் ஆகி போய் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. இந்த பைக் வந்து டூ வீலர் வந்து இண்டிகேட்டர் வெளிச்சத்தில் வந்து அதை பார்க்கும்போது வந்து அகோரமாக தெரியுது. அப்படியே உத்து பார்த்த மாதிரி நின்றுக்கிட்டே இருக்கிறாருங்க கேசவன். உடனே சங்கர் வந்து என்னடா இருந்துட்டியாடா போலாமாடா அப்படிங்கும்போது எந்த ஒரு மூச்சு பேச்சும் அணக்கமும் இல்லாமல் அமைதியாக நிற்கிறதை பார்க்கும்போது என்னடா இப்படி உத்து பார்த்துக்கிட்டு இருக்க, எங்கடா பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தோள்பட்டை கை வச்சுட்டு போலாமாடா அப்படின்ட்டு கேட்கும்போது ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது வந்து எந்த ஒரு மூச்சு பேச்சும் இல்லாமல் ஒரு இடத்த வந்து அந்த பேரிக்காட்டுக்கு சைடில் பார்க்குறாரு. இதை பார்க்கும்போது வந்து சங்கர் என்னத்தை பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்க்கும்போது அவருக்கு வந்து எதுவுமே தெரியல, ஏதோ வந்து புகை மாதிரி போன மாதிரி இருந்திருக்கு, அவ்வளவுதாங்க தெரியுது. ஒரு அடி டப்புன்னு அடிச்சு என்னத்தடா பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது அங்கே ஏதோ இருந்துச்சுனே அப்படின்னு சொல்லி கேசவன் வந்து ஒரு அதிர்ச்சி கலந்த ஒரு பயத்தோட வந்து கையை காமிச்சு சொல்லும்போது வந்து அங்கே ஒன்றும் இல்லடா, ஏதோ ஒன்று பறந்து போன மாதிரி இருந்துச்சு, அது ஏதாவது பறவையாக இருக்கும், ஒரு அந்த இருந்து ஏதாவது இருந்திருக்கும்டா, இது கிராமத்து பகுதி தானே, அதனால ஒன்றும் இல்லை, சரி வா போகலாம், ஏற்கனவே டைம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் மறுபடி வண்டி எடுத்திருக்கிறார். கேசவன் வந்து ஒரு அதிர்ச்சி கலந்த ஒரு பார்வையோட அந்த பகுதியை அப்படியே பார்த்துக்கிட்டே வராருங்க. சங்கர் பேச்சு கொடுத்துட்டு வந்தாலும் வந்து கேசவன் வந்து அந்த விஷயத்துல இருந்து மீண்டு வராம என்னத்தை பார்த்தோம் என்னத்தை பார்த்தோம்னு மனசுக்குள்ள ஓட்டு அப்படியே நினச்சிக்கிட்டே வீடு வரைக்கும் வந்துட்டாருங்க.
வீட்டுக்கிட்ட வந்தோடனே டே வீட்டுக்கு போடா பாப்பண்டா காலையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் அவருடைய வீட்டுக்கு போயிட்டார், கேசவன் அவருடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி போய் அன்னைக்கு நைட்டு படுத்திருக்காங்க. எதுவும் பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு நைட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியாகவே தூக்கமே வரல கேசவனுக்கு. வேற எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை. ஆனால் காலையில் எந்திரிக்கும் போது எந்திரிக்கவே முடியலை, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி பயங்கரமான வலி, படுத்த படுக்க மாதிரி அப்படியே இருக்கிறாரு. அவங்க அம்மா வந்து என்ன தம்பி எந்திரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி டீ கொடுத்தாலும் அவங்க அம்மா எழுப்பி விட்டாலுமே எந்திரிக்கவே முடியலை, எனக்கு உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது வந்து இன்னைக்கு இது வேலை இருக்காப்பா அப்படிங்கும்போது எந்த வேலையும் இல்லை, சரி இப்போ நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து நேரம் ஆக ஆக இவரால் எந்திரிக்கவே முடியலை, மேலெல்லாம் அமுக்கி போட்ட மாதிரி வலி, பயங்கரமான வலிங்க. இவங்க அம்மா வந்து பார்க்கும்போது வந்து என்னடா இன்னும் எந்திரிக்கல, சாப்பிடு தம்பி அப்படிங்கும்போது வந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு வாய் ஃபுல்லாக வாநீர் வடிய வடிய அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறார். என்ன வித்தியாசமாக செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகலாமாப்பா வாப்பான்னு சொன்னாலுமே வந்து ஹாஸ்பிட்டல் வரமாட்டேங்கிறார். எந்த ஒரு பேச்சு கொடுத்தாலும் வந்து அப்படியே பார்க்குறாரே ஒழிய எதுவுமே பேசவே இல்லை. உடனே பயந்து போன அவங்க அம்மா வந்து உடனடியாக வந்து சங்கருக்கு கால் பண்ணி தம்பி இங்கே வாப்பா, வீட்டு வரைக்கும் வாப்பா அப்படிங்கும்போது சங்கரும் பக்கத்து தெருவில் தான் இருக்கிறாரு. உடனே வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்னப்பா நைட்டு எங்கே போயிட்டு வந்தீங்க, என்ன ஏது அப்படிங்கும்போது சினிமாவுக்கு தான் போயிட்டு வந்தோம். என்னப்பா எதுவுமே பேச மாட்டேங்க, அணக்கம் எதுவும் இல்லாமல் கம்முன்னு இருக்கிறான், அவன் எதுவும் பேசணும்னா உத்து உத்து பார்க்குறான், வீட்டில் ஒரு மூளை ஓரத்துலேயே தான் பார்த்துக்கிட்டு இருக்கான், என்னப்பா இப்படி அப்படிங்கும்போது வந்து ஒன்றும் இல்லையம்மா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வேறு எதுவுமே வந்து இவருக்கு வந்து கற்பனையில் எதுவுமே இல்லை. என்ன காரணம்னா வேற எந்த ஒரு சம்பவம் நடந்திருந்தால் சொல்லியிருப்பாங்க, இவருக்கு அந்த ஐடியாவே வரல. நைட் எதையோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்ன ஐடியாவே வரல. சரி பார்த்துக்கலாமா, ஏதாவது கொஞ்சம் அசதி டயர்டில் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சங்கரும் பேச்சு கொடுத்தாலும் வந்து எதுவுமே பேசாமல் வந்து சங்கர் அப்படியே முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. கண்ணீர் வடியுது, வாயிலிருந்து வாநீர் வடியுத மாதிரி இருக்குது, மேலே அனலாக கொதிக்குதுமா, காய்ச்சல் காரணமாக தான் இவன் என்னால் வந்து எதுவுமே பேச முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம்ப்பா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்கும்போது சரி சித்தி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இந்த நபரும் வந்து யார் சங்கரும் வந்து கொஞ்சம் கைத்தாங்களா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகலாம்னு சொல்லிட்டு பைக்கில் வச்சு கூட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது இது ஒரு நார்மல் காய்ச்சல் தான், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி விட்டு வீட்டுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. வீட்டுக்கு வந்தவர் வந்து எதுவுமே மறுபடியும் வந்து சரியாக சாப்பிடவே முடியலை, வாயில் ஏதாவது கொடுத்து தான் விட வேண்டியது இருக்குது, கூழ் மாதிரி காய்ச்சி தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் சரியாக அதையும் வந்து குடிக்க முடியாமல் அப்படியே இருக்கிறாரு. ரெண்டு நாள் போயிருந்துங்க இப்படியே வந்து படுத்த படுக்கையாக இருக்க பார்க்கும்போது அக்கம் பக்கத்து நபர்கள் வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு ஏன்னா இது வித்தியாசமாக இருக்குது, ஏதோ பார்வை கோளாறு மாதிரி இருக்குது, என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து இவங்களுக்கு ஒரு தாய் மாமா ஒருத்தர் இருக்காருங்க, கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு கிராமம் தள்ளி யார் நம்ம கேசவனுக்கு ஒரு தாய் மாமா இருக்கிறாரு. அவரும் கேள்விப்பட்டு வந்து பார்க்குறாங்க. ஏக்கா இது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தெரியுதுக்கா, இது ஹாஸ்பிட்டல்லாம் போனாலாம் சரிப்படுற மாதிரி தெரியல, ஏதாவது கோயில் குளம் கூட்டு போவோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லும்போது அப்படியே ஒரு மாதிரி தான் பார்க்கறது, எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க. மல்லுக்கட்டி சரி கோயில் குளத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கோயிலுக்கு பக்கத்தில் கூட்டு போவாங்களாம். அப்போ கொஞ்சம் நார்மலாக வரான், கஞ்சி கிஞ்சி குடிப்பாராம். அந்த வாநீர் வடிகிறது, அந்த கண்ணீர் கண்ணு ஃபுல்லாக கண்ணீர் வடிகிறது வந்து அப்படியே நின்றுமா. ஆனால் இப்படியே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது, அப்படியே ஒரு வாரம் வரைக்கும் மாறி மாறி ஏதாவது கோயிலுக்கு போக, திருநீர் போட. ஏன்னா அந்த கிராமத்தில் வந்து ஒரு பாட்டியம்மா இருக்கிறாங்களாம், ஒரு பெரியம்மா. அந்த அம்மாவையும் கூப்பிட்டு வந்து இது என்னன்னு பாருங்கும்போது அவங்களும் ஏதோ ஏதோ ஒரு பார்த்து பயந்துருக்கான், பார்வை கோளாறு மாதிரி தான் இருக்குன்ட்டு அவங்களும் திருநீர் போடக்கூடிய ஒரு பெண்மணி தான். யாருக்காவது ஒரு காற்று கருப்பு பிடிச்சாலோ இந்த மாதிரி வந்து திருநீர் போட்டு அருள் வாக்கு சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது போல தான் இவங்களுக்கும் வந்து சொல்கிறாங்க. அந்த அம்மா வந்துட்டு போயிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. அதற்கப்புறம் மறுபடியும் வந்து இதே மாதிரி தான் இருக்குது.
மாறி மாறி என்னடா செய்வது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஒரு வாரம் பத்து நாள் கிட்ட நெருங்கி வந்துருச்சுங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்கிட்டு இருந்த கஞ்சி கம்மங்கூழ் இந்த மாதிரி தாங்க காய்ச்சி காய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக வந்து எதுவுமே கொடுக்க முடியலை, குடிக்கவும் முடிய மாட்டேங்குது அவரால். மேற்கொண்டு வந்து ஆள் ரொம்ப மெலிஞ்சு போன மாதிரி இருக்குது. இப்படியே விட்டால் சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநீர் போடக்கூடிய அந்த அம்மா வந்து இது என் பேச்சுக்கும் கேட்க மாட்டேங்குது, இது வேற ஏதோ இருக்குது, பார்வை கோளாறு தான், வேற ஏதோ வந்து இவனை வந்து பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லியிருக்குது. அந்த நேரத்தில் இவங்க தாய் மாமா கார்த்திகேயனும் அவரும் வந்து அங்கே தான் இருந்திருக்காரு. அவர் வந்து உடனடியாக வந்து யோசனை பண்ணியிருக்காரு. எல்லாம் கூடி கலந்து பேசும்போது வந்து சரியாக அந்த கார்த்திகேயன் அவங்க கிராமத்தில் இருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தள்ளி வந்து ஒரு மாந்திரிகர் இருக்கிறாரு. அவர் இது போல விஷயங்களை வந்து நல்ல முறையில் விரட்டி விடுவார், இந்த மாதிரி ஏதோ இவனை பொசஸ் பண்ணி தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து அங்கே வச்சு பேசும்போது வந்து ஆக்ரோஷமாக அவ்வளவு நாள் அமைதியாக இருந்த மனுஷன் வந்து கத்திக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு மூளையின் ஓரத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே கத்திக்கிட்டே இருந்திருக்கிறாருங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க வந்து அந்த மாந்திரிகரை வந்து கூப்பிட்டு வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ற இடத்துல அதை கேள்விப்பட்டு தான் இவர் கத்துறாரு. அப்போ வந்து உறுதி பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக உடம்புல ஏதோ இருக்குது, என்னைக்கு அன்னைக்கு வந்து போன இடத்துல ஏதோ நடந்திருக்குது, சினிமாவுக்கு போன இடத்துல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சங்கருக்கு அப்பத்தான் ஐடியா வந்திருக்கு. ஆமா நெசந்தான், இதையோ பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னா நான் இது வந்து பெருசா எடுத்துக்கல, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கையில கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனடியாக சரி அந்த மாந்திரிகருக்கு வந்து தகவலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த மாந்திரிகருடைய நம்பரை வாங்கி அந்த கார்த்திகேயன் மாமா தான் கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் அக்கா மகனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி இருக்காப்பில், இந்தந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வந்து ஆக்ரோஷமாக படுத்திருந்த மனுஷன் வந்து எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு யார் கேசவனுங்க ஆக்ரோஷமாக தலையை கிளையெல்லாம் உசுப்பிக்கிட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருக்காப்புல. கத்தும் போது காது கொடுத்து அந்த மாந்திரிகர் கேட்டிருக்காரு, தம்பி ஏதோ இருக்குதுப்பா, இன்னைக்கே நான் வாரேன்ப்பா, ஏன்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல அவனை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசியிருக்க கூடாது, பேசினாலே இந்த மாதிரி ஏதாவது சேட்டை நடக்கத்தான் செய்யும், நான் வாரேன்ப்பா, நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் தயாராக இருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காருங்க. இது ஒரு மதிய நேரத்துக்கு தான் இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்குது. அதில் இருந்த அந்த பூஜை ஆரம்பிக்கிற வரைக்கும் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து ரொம்ப ஆட ஆரம்பிச்சிருக்காரு, படாத பாடுபடுத்தியிருக்காருங்க கேசவன் வந்து. ஏன்னா இந்த பூஜை வந்து நடக்கவே கூடாது அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக இருந்துகிட்டு இருக்கிறாருங்க. காரணம் அவர் இல்லைங்க, அவர் உடம்பை பொசஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஆன்மா. உடனடியாக வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு தயாராக இருக்காங்க. அந்த மாந்திரிகர் வருவது வந்து சரியாக ஒரு பத்து முப்பது பதினோரு மணி அளவில் தான் வந்திருக்காங்க. என்ன சாமி இவ்வளவு லேட்டு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கேட்டாலுமே வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பூஜை வந்து ஒரு சாமத்து வேலையில தான்ப்பா நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் கொஞ்சம் தாமதமாக வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சு அவரும் கொஞ்சம் பூஜை ஆரம்பிக்கவும் கொஞ்சம் தாமதமாக இருக்குது. சரியாக ஒரு பதினொன்னே முக்கா பன்னெண்டு மணி அளவில் தாங்க இந்த பூஜை நடக்குது. இந்த பூஜை நடக்கும்போது வந்து வீட்டில் வந்து சங்கரும் இருக்கிறாரு, அவங்க தாய் மாமா அவங்க அம்மா எல்லாருமே இருக்கிறாங்க. பூஜை செய்ய செய்ய வந்து வில்லா வளைஞ்சுக்கிட்டு பயங்கரமான சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க. படுத்த படுக்கையா வந்து எந்திரிக்க முடியாம கிடந்த மனுஷன் வந்து ஆக்ரோஷமா அந்த மாதிரி செய்ய செய்ய வந்து இவர் மாந்திரிகரும் வந்து பூஜையை வந்து பயங்கரமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் பதறி போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல அந்த மாந்திரிகர், யார் நீ, எதற்காக இந்த வாலிப பையனை வந்து நீ பிடிச்சி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது நானும் வாலிப பையன்தான், நான் கொஞ்சம் வயசுல இறந்து போயிட்டேன், என் ஆசை தீராமல் அந்த இடத்துல நான் சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தான் இவன் அங்கே வந்தான், அதனால தான் நான் பிடிச்சேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்லுதுங்க. கோபமான அந்த மாந்திரிகர் வந்து மறுபடி வந்து சரி உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமாக கேட்கும்போது வந்து சிரிச்சுக்கிட்டே துரை முருகன் அப்படிங்கும்போது வந்து மாந்திரிகருக்கு ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிடுச்சு. சரி நீ தான் வந்திருக்கிறியா, இன்னும் நீ எத்தனை பேரத்தான் அந்த பாடுபடுத்த போற, நீ இப்போ ஒழுங்கா என் மாந்திரிகத்துக்கு கட்டுப்பட்டு அமைதியாக அடங்கி போயிரு, இனி யாருக்கிட்டே நீ வந்து இந்த மாதிரி வம்பு வழக்கு இழுத்துக்கிட்டு பிடிச்சி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உன்னை அழிச்சிருவேன் பார்த்துக்க அப்படிங்கும்போது வந்து அப்படியே அமைதியாக இருந்திருக்குதுங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் அமானுஷ்யமான ஒரு சில பூஜைகளெல்லாம் செஞ்சு கேசவன் அவர் தலையில இருந்து கொஞ்சம் முடியையும் எடுத்து ஒரு செம்பு மாதிரி ஒரு இதில் பாத்திரத்துக்குள்ளே போட்டு அதற்கப்புறம் வந்து கையில் கொண்டு வந்திருந்த ஒரு சில துணி, அதாவது மஞ்சள் சிகப்பு துணி மாதிரி கெட்டி மேலே ஏதோ ஒரு தாயத்து மாதிரி கெட்டி விட்டு அவர் வந்து ஒரு சின்னதாக ஒரு பூஜைகள் செய்ய செய்ய அதற்கப்புறம் ஏதோ தீர்த்த நீர் மாதிரி வந்து கேசவன் மேலே தெளிக்கவும் கேசவன் கொஞ்சம் மயங்கின மாதிரி மயங்கியிருக்காங்க. அதற்கப்புறம் அந்த மாந்திரிகர் வந்து அப்படியே வந்து கேசவன் மாமாவான அந்த கார்த்திகேயன் அவரை வந்து அப்படியே பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இதற்கு மேலே வந்து ரத்த சொந்தமான நீங்கள் தான் போய் ஒரு சின்ன வேலை ஒன்று பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன சாமி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர்கிட்ட வந்து கேசவன் மாமா கேட்டிருக்காருங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தம்பி கூட நீ வந்து கூட போப்பா, போய் நீ வந்து சுடுகாட்டுக்கு வெளியில நிற்கணும், நீ உள்ளே போகக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த செம்பை வந்து ஒரு ரெண்டடி ஆழத்துக்காவது தோண்டி இந்த செம்பை நீங்கள் புதைச்சிட்டு வந்துடணும். அதுவும் எந்த சுடுகாடு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கேசவன் சங்கர் அவங்க கிராமத்து சுடுகாடு சொல்லலைங்க, இந்த நபர் இறந்து போனார் இல்லையா, யாரு இந்த துரைமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்லையா அந்த ஆன்மா, அந்த ஆன்மாவின் ஊருக்கு சுடுகாட்டில் போய் புதைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டரில் வந்து அந்த சுடுகாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே தான் போகணும், அதுவும் போகிறதுக்கு முன்னாடி இங்கே வாங்க கையை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை வந்து கொடுத்துருக்காங்க. கையை கொடுக்கும்போது அவருக்கு ஏதோ ஒரு தாயத்து மாதிரி கெட்டி, தம்பி நீ இதை கையில் வச்சுக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கையில் வந்து ஏதோ ஒரு இதை கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு பொருளை வந்து சங்கர் கையிலையும் கொடுத்துட்டு, ஏன்னா அது ஒரு பேப்பரில் மடித்த மாதிரி இருந்திருக்கு, இதை கையிலேயே வச்சுக்கோப்பா, இதை கீழே போட்டுறாத, இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையிலையும் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் போங்க அப்படின்னு இருக்காங்க. சங்கர் ரொம்ப பதறி இருக்காரு. ஆனால் இருந்தாலும் அந்த மாந்திரிகர் வந்து தைரியம் சொல்லியிருக்காரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆன்மாவை அடக்கி அது வந்து அவர் மாமா கையில் இருக்குது, அவர் போவார், நீ கூட போப்பா, அவர் சுடுகாட்டில் உள்ளே போய் புதைச்சிட்டு வர்ற வரைக்கும் நீ வந்து வெளியில் நில்லு, உனக்கு பாதுகாப்புக்கு தான் இது, எந்த ஒரு பயமும் பயப்படாதான்னு சொல்லி தைரியப்படுத்தி எல்லாரும் ஆளும் பேரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சங்கர் வந்து வண்டி ஓட்டுறாருங்க. அந்த மாந்திரிகர் கொடுத்த பொருளை வந்து சட்டை பேக்கெட்டில் போட்டுட்டு கவனமாக வண்டி ஓட்டுறாரு. பின்னாடி வந்து கார்த்திகேயன் மாமா வந்து பின்னாடி இருக்கிறாங்க. அந்த களைய மாதிரி அந்த செம்பை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கப்புறம் நேராக அந்த கிராமத்து சுடுகாட்டுக்கிட்ட போன உடனே வந்து அப்படியே வண்டிக்கிட்ட வந்து அப்படியே ஒரு அச்சம் கலந்த ஒரு பயத்தோட வந்து அந்த பொருளை கையில் எடுத்து வச்சுக்கிட்டே வந்து இஷ்டமான தெய்வத்தை வணங்கிக்கிட்டே சங்கர் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படியே உள்ள வந்து ஒரு பயம் கலந்த அச்சத்தோட வந்து அந்த மாமா வந்து கார்த்திகேயன் வந்து உள்ள அப்படியே வந்து அந்த கலையத்தை கொண்டுகிட்டு போறாருங்க. அப்படியே போயிட்டு அந்த மாந்திரிகர் சொன்ன மாதிரி அந்த சுடுகாட்டின் ஒரு கார்னர் பகுதிங்க, ஒரு ஈசான மூலை மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. அந்த ஓரத்தில் போய் அவர் எதையும் பற்றி யோசிக்காம அப்படியே புதைச்சிட்டு நல்லா ரெண்டு அடிக்கு ஆழத்துக்கு தோண்டி உள்ளே அந்த செம்பை கலையத்தை வச்சு புதைச்சிட்டு மேலே மூடிட்டு அதற்கப்புறம் ஏதோ ஒரு ரெண்டு மந்திர வார்த்தை மாதிரி சொல்லி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதையும் வந்து சொல்லிட்டு அப்படியே கிளம்புறாருங்க. கால் வந்து வரவே மாட்டேங்கி, யாரோ காலை பிடிச்சிக்கிட்டு இருப்பது போல தெளிவாக தெரியுதுங்க. ஆனால் எந்த ஒரு உருவமும் இல்லை. இதில் இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த மாந்திரிகர் வந்து சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க, யாரும் கூப்பிடுவது போல இருக்கும், அப்படி இருந்தால் கண்டிப்பாக திரும்பி பார்த்துடக்கூடாது, நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்கள் பின்னாடி ஏதாவது ஒன்று கிளம்பி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தாங்க அந்த மாந்திரிகர் வந்து சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி தான் பதட்டத்தோட வந்து அப்படியே எதிர்பார்த்துக்கிட்டே வண்டிக்கிட்ட அப்படியே குனிஞ்ச மாதிரி இவர் நிற்கிறாரு சங்கர். ஏன்னா உள்ளே வந்து எட்டி பார்க்கவே இல்லை, ஒரு பயத்தோட அவர் உள்ளே போகிற வரைக்கும் பார்த்தவர் தான் புதைக்கும் போது அப்படியே திரும்பி பயத்தோட நின்றவர் தான் சங்கர். இப்போ அந்த மாமாவும் அவரும் வந்து அவர் வாட்டுக்கு அப்படியே நடந்து வராருங்க. பின்னாடி இருந்து யாரோ கூப்பிடுவது போலையும் இருந்திருக்கு. இவருடைய பேரை சொல்லி மேற்கொண்டு வந்து ஒரு அழுகை சத்தம்லாம் வந்து அப்படியே கேட்குது. அது ஆனா பெண்ணா என்னன்னே தெரியலைங்க. ஒரு கோரமான ஒரு அழுகை சத்தமெல்லாம் வந்து ரெண்டு பேருக்குமே கேட்டிருக்கு. யாருமே திரும்பி பார்க்கல, அப்படியே குனிஞ்ச மனைக்கே நிற்கிறாங்க. பேசவே கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுபோல் எதுவுமே பேசவே இல்லைங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு சங்கர். அப்படியே பின்னாடி வந்து கார்த்திகேயன் அவங்களும் வந்து ஏறி உட்காந்து தோள்பட்டையில கை வச்சோன்னும் அமைதியாக அந்த சுடுகாட்டை விட்டு அப்படியே தாண்டி மெதுவாக வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து வெளியில் ரெண்டு பேரும் குளிப்பதற்கு வந்து தண்ணி வச்சுருக்காங்க. அதற்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் வந்து அப்படியே போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட குளிச்சுட்டு அதற்கப்புறம் அந்த மாந்திரிகர் வந்து அந்த பொருளை வாங்கி கீழே போட்டுட்டு இவர் கையில் இருக்கக்கூடிய தாயத்தையும் வந்து கலத்தி போட்டுட்டு ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு சின்னதாக ஒரு பூஜை செஞ்சு ரெண்டு பேருக்கும் ஒரு தாயத்தெல்லாம் கட்டி விட்டுட்டு இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த மாந்திரிகர் சொல்லியிருக்கிறாருங்க. அதற்கப்புறம் அந்த வீட்டு நபர்கள் என்னதான் ஆச்சு சாமி, என்ன காரணத்தினால இவ்வளவு அமானுஷ்யமான பூஜைகள்லாம் அப்படிங்கும்போது அந்த மாந்திரிகர் ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்ப அந்த பையங்க வந்து ரெண்டு பேரும் அன்னைக்கு வந்து யூரின் பாஸ் பண்ண போன இடத்துல வந்து ஒரு சாலை விபத்துல பக்கத்து ஊரை சார்ந்த ஒரு நபருங்க, அதான் அந்த துரைமுருகன், அந்த கிராமத்துக்கு தான் சுடுகாட்டுக்கு தான் இவங்க போயிட்டு வந்திருக்காங்க. அவருக்கு வந்து கல்யாண நாள் நெருங்கி வரக்கூடிய காரணத்தினால கல்யாண பத்திரிக்கை வைப்பதற்காக வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கிராமங்களில் நண்பர்களுக்கு அந்த மாதிரி வந்து பத்திரிகையை கொடுத்துட்டு ரிட்டன் வீடு திரும்பும் வழியில் வந்து அந்த மெயின் சாலையில் இவங்க கிராமத்து சாலையிலேருந்து வெளியில் ஏறும்போது ஏதோ எதிர்பாராத ஒரு வாகன விபத்து ஏற்பட்டு அந்த இடத்துல துடி துடிச்சு இறந்து போயிட்டாரு. அந்த நபர் துரைமுருகன் இறந்து போனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வயசுல ஆசை தீராத அந்த அல்பாயுசுல போன காரணத்தினால அந்த ஆன்மா வந்து அந்த பகுதியிலே தான் சுற்றி அலைஞ்சிருக்குது. நிறைய பேருக்கு வந்து பொசஸ் பண்ணியிருக்குது. மேற்கொண்டு வந்து நிறைய பேர் அந்த மாந்திரிகர்கிட்டே இப்போ கேசவனுக்கு மாந்திரிகம் செஞ்ச இதே மாந்திரிகர்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து பார்த்து அந்த ஆன்மா விரட்டி விட்டாலும் அந்த ஆன்மா மறுபடி மறுபடி யாரையாவது வந்து பொசஸ் பண்ண மேற்கொண்டு வந்து பின்தொடர்ந்து வந்து இவர் சரி பண்ணி விட்ட நபர்களே பின்தொடர்ந்து வந்து ஏகப்பட்ட சில்மிச வேலைகளெல்லாம் செஞ்ச ஒரு காரணத்தினால தான் இதற்கு மேலே இது விட்டு வச்சா சரிப்படாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாந்திரிகர் வந்து இந்த எண்ணத்தில் ஒரு முடிவில் வந்து அந்த பாத்திரத்தில் அடைச்சு அதை வந்து அந்த சுடுகாட்டில் மயானத்திலே வந்து புதைக்க சொல்லிட்டாருங்க. இனி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம், ரெண்டு வருஷம் அந்த ஆன்மாவின் ஆட்டம் பயங்கரமாக இருந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்தினால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் இவருக்கு வந்து கேசவனுக்கு வந்து இந்த ஆன்மா வந்து சேட்டை பண்ணியிருக்குது. அதற்கு சரியாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த துரைமுருகன் அப்படிங்கக்கூடிய இந்த நபர் வாலிபர் வந்து விபத்தில் இறந்து போயிட்டாங்க. கொஞ்சம் வயசில் இருக்கக்கூடிய காரணத்தினால், அல்பாயுசில் போன காரணத்தினால தான் அந்த ஆன்மாவின் வீரியம் வந்து அதிகமாக இருந்திருக்கு. இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் அந்த நள்ளிரவு நேரத்துக்கு எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதற்கப்புறம் கிளம்பி போயிருக்காங்க. அதற்கப்புறம் கேசவனுக்கும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்குமே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனாலும் இவ்வளவு பிரச்சனையும் கண்கூட நடக்கும்போது நான் பார்த்தேன் நண்பா, அந்த ஒரு காரணத்தினால என்னால் மறக்கவே முடியாம தான் உங்களுக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தில் கேசவனுக்கு உதவியாக இருந்த அவரது நண்பர் அந்த அண்ணன் சங்கர் அப்படிங்கக்கூடிய அந்த நபர் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. மேற்கொண்டு இந்த நண்பர்களே இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்க. மேலும் இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த சம்பவத்திற்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த சம்பவத்தை வந்து ஷேர் பண்ணிருங்க. இப்போ வரை நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.